பலஸ்தீன் இஸ்ரேலுடைய போருடைய முன்னேற்றத்தை குறித்து ஹூதிகளுடைய தலைவர்களும் மற்றும் ஹமாஸுடைய தலைவர்களும் கத்தாரில் இருக்கக்கூடிய தோஹால சில பேச்சுவார்த்தைகளை ஈடுபட்டிருக்கிறாங்க. எந்த அளவு இந்த போரை கொண்டு போகணும், நாங்கள் செங்கடல் வழியாக எந்த வகையான தாக்குதலை ஏற்படுத்தணும், ஹமாஸ் எந்த அளவு வந்து இதை முன்னோ முன்னோட்டமாக கொண்டு செல்லணுங்கிற பல விஷயங்களை வந்து இன்னைக்கு ஹூதிகளுடைய தலைவரும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹமாஸுடைய தலைவர்களும் பேசியிருக்காங்க. மேலும் ஹூதிகளுடைய யமனுடைய பல்வேறு இடங்கள், குறிப்பாக ஹொடைடா இடத்தை நோக்கி இந்த அமெரிக்கா பிரிட்டிஷ் கப்பல்கள், போர்க்கப்பல்கள் எல்லாமே சில தாக்குதலையும் நடத்தியிருக்கு அப்படிங்கிற செய்தியும் நமக்கு வருது. இந்த வேளையில ஈராக்குக்கு ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை வந்து இன்னைக்கு அமெரிக்காவை சார்ந்த செனட் உறுப்பினர் ஒருத்தர் இன்னைக்கு விட்டுருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, டான் அவர் பேரு. அவர் என்ன சொல்றாருன்னா, டான் நேரா வந்து பைடன்ட்ட சொல்றாரு, இங்க பாருங்க, இப்படியே நான் போயிட்டு இருந்துச்சுன்னா நமக்கு எந்த சரக்குகளும் கிடைக்காது, மத்திய கிழக்குல பொருளாதாரம் வீழ்ந்துரும். அதனால யமனுடைய ஹூதிகளுக்கு எதிரான மிகப்பெரிய நடவடிக்கை ஏற்படுத்தணும். அதற்கு அடிப்படை காரணியாக இருக்கிறது ஈரான் தான். ஸோ ஈரானுடைய கப்பல்கள், போர்க்கப்பல்கள், சரக்கு கப்பல்களை நாம் ஹூதிகளுடைய அட்டாக் அவங்க நிறுத்தலையாட்டி ஈரானுடைய கப்பல்கள், சரக்கு கப்பல்களை தாக்க வேண்டும், அதை மூழ்கடிக்க வேண்டும் என்ற விஷயத்தை செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு இந்த டான் என்ற அமெரிக்காவுடைய செனட் உறுப்பினர் ஒருத்தர் பைடன்ட்ட சொன்னதான தகவல் வருது. மறுபக்கம் பைடன் ரகசியமான முறையில் ஈரான்ட்ட கொஞ்சம் அடிபணிய வேண்டும், நீங்க கொஞ்சம் ஒத்து வரணும், இந்த யமனுடைய தாக்குதலை நிறுத்தணும்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காரு, உள்ரங்கமாக கெஞ்சக்கூடிய ஒரு செயல்பாடும் நடந்திருக்கு அப்படிங்கிற செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் சிரியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பாதுகாப்பு அமைச்சர்கள்லாம் உடனடியாக ஈரானுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய முக்கியமான சுப்ரீம் தலைவர்கள்லாம் சந்திச்சு என்ன பேசியிருக்காங்கன்னா, தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, இந்த சிரியாவை நோக்கி அமெரிக்காவும் இஸ்ரேலும் தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கிறது. நேற்றைய தினம் கூட டமஸ்கஸ்ல இருக்கக்கூடிய பல பகுதிகள் மேல இஸ்ரேல் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணுச்சு, வான்வழி தாக்குதல் நடந்துச்சு. அதனால உடனடியாக இதை நிறுத்த வேண்டும் என்ற விஷயத்தை நம்ம முன்னேற்றமாக கொண்டு செல்லணும்னு சொல்லிட்டு ஈரான்ட்ட பேசியிருக்கு. ஸோ ஈரான் என்ன சொல்லியிருக்குன்னா, எங்களுடைய நடவடிக்கை திட்டத்துல இந்த விஷயங்கள், இந்த சரத்துக்கள் இருக்கு, அதனால நீங்க கவலைப்பட வேணாம், நிச்சயமாக நாங்கள் இஸ்ரேலை நோக்கி நேரடியான தாக்குதலை நடத்தி சிரியாவை பாதுகாக்கக்கூடிய விஷயத்துல நாங்கள் செயல்படுவோம் என்ற ஒரு வாக்குறுதி வந்து இன்னைக்கு ஈரான் கொடுத்திருக்கு அப்படிங்கிற செய்தி வந்தவண்ணம் இருக்கு. அடுத்து பிரிக்ஸ்ல இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் உள்ள சேருவதற்கான அனுமதியை கேட்டிருக்கு. கூடிய விரைவில் பிரிக்ஸ் என்பது பல்வேறு நாடுகள் ஒன்றாக சேர்ந்த மிகப்பெரிய ஒரு அணியாக, ஒரு அமைப்பாக மாறும் அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களை நம்மளால பார்க்க முடியும். இதுல லிபியாவும் கிட்டத்தட்ட இதற்கான அப்ளை பண்ணியிருக்கு. லிபியா வந்து இந்த ரஷ்யாவோட இருக்கக்கூடிய ஒரு நல்லுறவை மேம்படுத்தியிருக்கு. ரஷ்யா லிபியாவில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதியில தங்களது கடற் துறைமுகத்தை கட்டுவதற்கான வேலைகளை வந்து பெர்மிஷன் வாங்கியிருக்கு. இதனால அமெரிக்க ஆதிக்கம் லிபியாவிலிருந்து ஓரளவு வெளியே போயிருச்சு. ஆனா இன்னைக்கு ரஷ்யா என்ற நாடு உள்ள வந்து பிரிக்ஸுக்குள்ள லிபியாவும் போய் ஒரு நல்ல ஒரு நிலைப்பாடு எடுக்கக்கூடிய சமயத்துல லிபியா நிச்சயமாக ஒரு விடுதலை பெற்ற, அங்க இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள் சரியான முறையில பயன்பட்டு அந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்தி அந்த மக்களுடைய நலன் காக்கக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி லிபியா செல்லும். அது நிச்சயமாக ரஷ்யாவின் மூலம் நிகழ்த்தப்படும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஸோ ரஷ்யான்னும் போது சீனாவை பற்றி நமக்கு பேசணும். சீனா இந்த பிரிக்ஸ்ல நல்ல ஒரு வலுவான நிலையில இருக்கு. இருந்த போதும் சீனாவிற்கு இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை ஈரான் நிச்சயமாக தட்டி கேட்க வேண்டும் என்பது என்னை போன்ற நபர்களுடைய கோரிக்கை என்னன்னா, சீனா எல்லா வகையிலும் காசா மக்களுக்கு உதவி செய்து குரல் கொடுக்குது. ஆனால் தனது சொந்த நாட்டில் உய்கர் முஸ்லீம்கள் எல்லாமே சீனாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறைச்சாலைகள் அடைக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டு வருகிறார்கள். இதை குறித்து ஒரு நாடுகளும் இன்னைக்கு கேள்வி எழுப்புறது இல்லை. பிரிக்ஸ்ல இருக்கக்கூடிய நாடுகளாகட்டும் அல்லது ஈரான் ஆகட்டும், அவர்களும் முஸ்லீம் அல்லவா, அவர்களும் மனிதர்கள் அல்லவா, அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை நோக்கி இன்னைக்கு ஈரான் நடை செயல்படுத்தலை அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் ஈரான் நிச்சயமாக அதை செயல்படுத்தும். என்ன விதமாக ஒரு நட்புணர்வோடு வந்தால் கூட தனது சொந்த சகோதரர் அடிபடக்கூடிய சமயத்தில் நிச்சயமாக ஈரான் குரல் கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறையுடைய புகைப்படம் வெளிவந்திருக்கு. அத்தூஷ் ஹவீல் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், ஒரு கிராம பகுதி. அந்த கிராம பகுதியிலிருந்து மிகப்பெரிய ஒரு மலை முகடுகள். இந்த மலை முகடுகளுக்கு மத்தியில இந்த சிறை இருக்குது. இந்த சிறையில கிட்டத்தட்ட இருபதாயிரம் உயிர் முஸ்லீம்களை அடைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வருது. இது செயற்கைக்கோள் வழியாக எடுக்கப்பட்ட புகைப்படம். இந்த புகைப்படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த அளவு அங்கே உய்கர் முஸ்லீம்கள் எல்லாமே இன்னைக்கு சீனால வந்து மிகப்பெரிய அளவு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமா ஒரு முஸ்லீமாக வாழ்வதே அங்கே கேள்விக்குறி. ஏன்னா அங்கே கம்யூனிச சித்தாந்தம் என்பது மேலோங்குதோ அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. முஸ்லீம் குரான் படிக்க தடை, அவன் வந்து வாட்ஸ்அப்ல ஒரு பயான் கேட்கக்கூடாது, இஸ்லாம் சார்ந்த எந்த நடவடிக்கையிலும் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய மத சுரண்டலை வந்து சீனா இன்னைக்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இது மறைமுகமாக இருக்குது. ஸோ இதை நோக்கியும் இன்னைக்கு அரபு நாடுகளாகட்டும், குறிப்பாக ரஷ்யாவாகட்டும், அதே மாதிரி ஈரான் ஆகட்டும், இன்னும் வந்து பலஸ்தீனில் இருக்கக்கூடிய முக்கிய அமைப்புகள் எல்லாமே சீனாவை நோக்கி கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு இடத்திலும் நம்ம இருக்கிறோம். அதுதான் சமூக நீதியின் அடிப்படையிலே சரியா இருக்கும். புதிய உலக ஒழுங்குமுறையை நோக்கி கொண்டு செல்லக்கூடிய இந்த நாடுகளுக்கு ஒரு நல்ல செயலாக்கமாக இருக்கும் அப்படிங்கிறது நமது பார்வையாக காணப்படுகிறது. நியூயார்க் டைம்ஸ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை முழுக்க முழுக்க காசாவுடைய இன அழிப்பில் செயல்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைக்குது. உடனடியாக நியூயார்க் அந்த டைம்ஸுடைய பத்திரிகைக்கு பத்திரிகை அலுவலகத்துக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள், பலஸ்தீன் ஆதரவாளர்கள் மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. இந்த போராட்டத்தின் காரணமாக நியூயார்க்கில் இருக்கக்கூடிய காவலர்கள் எல்லாமே அந்த நபர்களை அடிச்சு கைது செஞ்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவு நியூயார்க் டைம்ஸ் பல்வேறு போலியான செய்திகளை பரப்பியிருக்கு. காசா இனப்படுகொலைக்கு உடந்தையா இருந்திருக்கு அப்படிங்கிற செய்திகளும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் தலிபான்கள் இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போர்ல இதுவரையும் எந்த பெரிய கான்ட்ரிபியூஷனும் செலுத்தல. வாயளவுல சில கண்டனங்களை தெரிவித்தால் கூட அவர்களுடைய தொழில்நுட்பங்கள் அடிப்படையில, அவர்கள் மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய அடிப்படையில பெரிய அளவுல இந்த காசா போர்ல நேரடியா போய் பங்கு செலுத்தியிருக்காங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இருந்த போதும் அவர்களுடைய ட்ரைனிங்கை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இடையில ஹிஸ்புல்லா பனிக்கால ட்ரைனிங் சொல்லிட்டு இந்த பணியாடை உடுத்தி கொண்டு சில ட்ரைனிங்லாம் எடுத்தாங்கல்ல, அது போலவே ஒரு ட்ரைனிங்கை வந்து நீங்க எடுத்திருக்கிறாங்க. இந்த தலிபான்களுடைய ஜிசிபிஎஸ்யூ என்று சொல்லக்கூடிய குளிர்கால படை, இந்த படை என்ன பண்ணியிருக்காங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு போர் பயிற்சியை வந்து இராணுவ பயிற்சியை வந்து இந்த பணியுடைய அடு அணிஞ்சு இன்னைக்கு ஏற்படுத்தி அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. இறுதியாக நேற்றைய தினம் இந்தியாவுடைய நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி என்பது அறிவிக்கப்பட்டிருக்குது. இந்த அடிப்படையில் ஏழு கட்டமாக இந்த தேர்தல் நடைபெறும் என்ற செய்தி வந்து இந்திய தேர்தல் ஆணையத்துடைய தலைவராக கூடிய ராஜீவ் குமார் சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த ஏழு கட்டமான தேர்தல் குறிப்பாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்ட தேர்தல் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இரண்டு மாசம் இந்த தேர்தல் வந்து நீடிக்கக்கூடிய சூழல்ல இருக்குது. கிட்டத்தட்ட ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இந்தியா முழுக்க நடைபெற இருக்கு. ஸோ முதல் கட்ட தேர்தல் இருக்குல்ல ஏப்ரல் பத்தொன்பது, இதுல வந்து இருபத்தி ஒரு மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட நூத்தி ரெண்டு தொகுதிகள்ல நடக்க இருக்குது. இதுக்குள்ள தமிழ்நாடு வருது. இரண்டாம் கட்ட தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி எண்பத்தொம்போது தொகுதிகளுக்கு நடைபெறுது. இந்த எண்பத்தி ஒன்பதுல இரண்டாம் கட்ட தேர்தலில் கேரளாவும் இருக்கு. ஸோ இனி அடுத்தடுத்த மாநிலங்கள் அடுத்தடுத்த தேர்தலில் வந்து இணைய இருக்கு. ஸோ இப்படி ஏழு கட்டமாக இந்த தேர்தல் நடைபெற்று அந்த ரிசல்ட் என்பது வெளியிடப்படும் என்ற செய்தி வருது. ஸோ இந்த வேளையில் தான் தொடர்ந்து இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்படுது. என்ன வழக்குன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் முறையில் இந்த இவிஎம் மிஷின் என்பது வேண்டவே வேண்டாம், இது ஊழல் செய்யப்படுகிறது, இது பல்வேறு விதத்தில் மாற்றப்படுகிறது என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் இன்னைக்கு உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்படுது. அப்படி தாக்கல் செய்யப்பட்ட எல்லா மனுங்களும் விசாரிக்கப்பட்டு இறுதியாக தள்ளுபடி செய்யப்பட்டுருச்சு. ஸோ இறுதியாக இந்த தேசிய தேர்தல் ஆணையத்து ஆணையத்துடைய தலைவராக ராஜீவ்குமார் நேற்றைய தினம் இதற்கான ஒரு பதிலை சொல்றாரு. இப்படிப்பட்ட மனுக்கள் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குது. இன்னும் கூடுதலாக சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, இவிஎம் மிஷினால எந்த பாதிப்பும் கிடையாது, நூறு சதவீதம் பாதுகாப்பான முறையில் தான் இவிஎம் மிஷின் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் அழுத்தம் திருத்தமாக பதிவு செஞ்சு, ஆண்ட கட்சியாகட்டும் ஆள போகக்கூடிய கட்சியாகட்டும் எந்த கட்சியாக இருந்தாலும் இவிஎம் மிஷின் பயன்படுத்தியிருக்கு. ஏ இவிஎம் மிஷின் பயன்படுத்தி பாஜக தோல்வி அடைஞ்சிருக்குல்ல பல இடத்துல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு செஞ்சுட்டு போறாரு. ஆனா மக்களுடைய கேள்வி என்னன்னா, இந்த இவிஎம் மிஷின் என்பது நிச்சயமாக சந்தேகத்துக்குரியதான் இருக்கு. எவ்வளவு பாதுகாப்பு என்றால் கூட பல்வேறு வளர்ந்த நாடுகளில் கூட இன்னைக்கு இவிஎம் மிஷின் படைய பயன்படுத்துவது கிடையாது, வாக்குச்சீட்டு முறையை மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வேளையில ஒரு முறையாவது வாக்குச்சீட்டு முறையை பயன்படுத்த வேண்டும், பயன்படுத்தி அதோடைய ரிசல்ட் தான் கொஞ்சம் சரியா இருக்கும், நம்பகத்தை தகுந்த விதத்தில் இருக்கும் அப்படிங்கிறது மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. அதனால் நாம் வைக்கக்கூடிய கோரிக்கையும் என்னன்னா, கூடுதலாக இன்னும் அலசி ஆராய்ந்து இந்த தேர்தல் ஆணையம் வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வந்தால்தான் நிச்சயமாக மூன்றாவது முறையாக இந்த பாசிச சிந்தனை கொண்ட, இந்த முஸ்லீம் விரோத சிந்தனை கொண்ட, இந்திய மக்களுடைய விரோதிகளாக இருக்கக்கூடிய, இந்துக்களுடைய விரோதியாக இருக்கக்கூடிய இந்த பாஜக ஆட்சி கட்டில் அமலாமல் இருக்கும். இல்லாட்டி அது ஏதோ ஒரு சூழ்ச்சியின் காரணமாக தனது அதிகார பீடத்தை தனது சூழ்ச்சியை பயன்படுத்தி மீண்டும் ஆட்சிக்கு வந்து இந்த மக்களை சின்னாபின்னப்படுத்தி இந்த மக்களை கஷ்டத்துக்குள்ளாக்கும். அதனால நிச்சயமாக இவிஎம் மிஷின் முறை என்பது வேண்டவே வேண்டாம் இந்தியாவிற்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.